அரசு பணி வாய்ப்புகள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்கள்.
ஆம், நிச்சயமாக.
எதனால் அப்படி?
அரசின் சட்ட நிர்வாகம் எங்களுக்கு ஒரு கசப்பான அனுபவமாகத்தான் இருக்கிறது. இங்கு சட்டங்கள் எல்லாமே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
தாழ்த்தப்பட்டவர்கள் முன்னேற்றத்துக்காக நீங்க தீவிரமாக உழைப்பதாக நான் அறிகிறேன். இந்த முயற்சியில மேல் ஜாதிக்காரங்க உங்களுக்கு ஆதரவு தருவாங்களா?
தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைவருமே இழிதொழில்தான் செய்ய வேண்டும் என்று அனைத்து உயர்ஜாதி மக்களும் குறியாக இருக்கிறார்கள். காரணம், தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த தொழிலிருந்து விடுபட்டு விட்டால் அவர்கள் சமூக அந்தஸ்து உயர்ந்துவிடும். அப்படி உயர்ந்து விட்டால் எங்கு தங்களுக்கு போட்டியாக வந்து விடுவார்கள் என்ற அச்சம்தான் காரணம்.
இங்குள்ள நிலை அதுவானால் தாழ்த்தப்பட்ட மக்களின் நலனுக்காக நமது அரசியல் சட்டம் எப்படி செயல்பட வேண்டும் என நினைக்கிறீர்கள்?
எங்களுடைய முக்கியமான முதல் கோரிக்கை என்னவென்றால், தாழ்த்தப்பட்ட எங்களை இந்து சமுதாயத்திலிருந்து தனியாக பிரித்து ஒரு பிரதான சிறுபான்மை இனத்தவராக அறிவிக்க வேண்டும். இரண்டாவதாக, தாழ்த்தப்பட்ட எங்கள் இனத்தவருக்கு மற்ற எந்த சிறுபான்மையரும் விட அதிக அளவில் அரசியல் பாதுகாப்பு தர வேண்டும் என்று கோருகிறேன். அதற்கு காரணம் என்னவென்றால், எங்கள் இனம் ஒன்றுதான் கல்லாத மூடர்களாகவும் வருவாய்க்கு வழி இல்லாதவர்களாகவும் சமூக அடிமைகளாகவும் அரசியல் அனாதைகளாகவும் காலம் காலமாக மற்ற எந்த சிறுபான்மையினரும் அனுபவிக்காத கொடுமைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே எங்களுக்கு தனி தொகுதி, முடிந்தால் வயது வந்தவர்களுக்கு ஓட்டு உரிமையும் கோருகிறோம்.
வயது வந்தவர்களுக்கு வாக்குரிமை இல்லை என்றால்?
அப்படி என்றால் எங்களுக்கென்று தனி வாக்காளர் தொகுதிகள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கென்றே தனியான கல்விச் சலுகைகள், அரசு பணியிலும் வேலை வாய்ப்பு.
மிஸ்டர் சோலங்கி, உங்கள் கருத்தும் அதேதானா?
நிச்சயமாக.
இந்த கோரிக்கைகளை எல்லாம் நீங்கள் சொல்லுவது போல இந்த தேசத்து அரசியல் சட்டத்தில் சேர்த்து விட்டால் அது நிரந்தர ஜாதி போருக்கு வழிவகுத்து விடாதா?
வகுக்கலாம். ஆனால் அது பெரும்பான்மையோரின் மனப்போக்கை பொறுத்தது சர்ஜான்.
ஒரு தேர்ந்த அரசியல்வாதியான உங்கள் அபிப்பிராயமும் இதுதானா?
அனைவரும் ஒன்றுபட்டு வாழும் ஒரு இந்தியாவை நான் எண்ணுவதுண்டு, ஆசைப்படுவதும் உண்டு. எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அந்த நாளும் வரும். அப்பொழுது இது போன்ற கோரிக்கைகளுக்கே இடம் இருக்காது. இருப்பினும் தீண்டத்தகாதவர்களை பற்றிய உயர்ஜாதி மக்களின் கருத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும்.
இந்தியாவில் தீண்டத்தகாதவர்களில் எத்தனை பேர் வழக்கறிஞர்கள்?
நான் ஒருவன் மட்டும்தான்.
வேறு யாரேனும் எதுவும் கூற விரும்புகிறீர்களா? நன்றி டாக்டர் அம்பேத்கர், மிஸ்டர் சோலங்கி.